ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. பிக் பாஸோட லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். நவம்பர் 24த்தோட ப்ரோமோ தாங்க. ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா 50th டேன்றதுனால ஸ்பெஷலாக வந்துட்டு இந்த 50 நாளும் நீங்கள் எல்லாம் என்ன பண்ணீங்க, தப்பு பண்ணீங்களா, ரைட்டாக பண்ணீங்களா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு சேது சார் வாரம் வாரம் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனால் அதையும் மீறி நீங்கள் இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியாமல் குழம்பி போய் நிற்கிற சமயத்தில் வந்துட்டு உங்களுக்காக உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் சொந்தக்காரங்க வந்துட்டு உங்களுக்கு வேண்டியப்பட்டவங்க வந்துட்டு அதை எடுத்து சொன்னால் நீங்கள் வந்துட்டு கேட்பீங்கள, அப்படியாப்பட்டவங்க தான் வரப்போகிறாங்க. அவங்கக்கிட்ட வந்துட்டு நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்க போகிறீங்கன்னு சொல்லிட்டு கன்செஷன் ரூம் ஒரு ஒருத்தரையாக அனுப்புகிறாங்க. அமித், கனி அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தராக போயிட்டு அப்படியே ஃபீல் பண்ணி பார்த்து அவங்க சொல்கிறத கேட்டுட்டு இருக்கிறாங்க. பாருக்கு வந்துட்டு அவங்க சிஸ்டரோ யாரோ போல இருக்குது. அவங்க வந்துட்டு நீ ஒரு 2 வீக்ஸாக வந்துட்டு கொஞ்சம் சரியில்லை, உன்னோட வாக்கிங்லலாம் கவனம் தேவை, உன்னோட விளையாட்டில் மட்டும் நீ ஃபோக்கஸ் பண்ணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகே ஓகே வசுன்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபீலிங்ஸாக வந்துட்டு பாரு பேசிகிட்டு இருக்காங்க. அதோட லேட்டஸ்ட் ப்ரோமோ முடியுதுங்க.